விருத்தாசலம் திருவிக நகர் நகராட்சி தொடக்கப்பள்ளியில் ரோட்டரி சங்கம் மற்றும் விருத்தாசலம் சந்திரா மருத்துவமனை இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ரோட்டரி சங்கம் மற்றும் சந்திரா மருத்துவமனை இணைந்து நடத்திய பள்ளி மாணவர்களுக்கான இலவச பல் மருத்துவ முகாமில் நகராட்சி தொடக்கப்பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பல் பராமரிப்பு மற்றும் பல்லின் முக்கியத்துவம் குறித்தும் சந்திரா மருத்துவமனையின் பல் மருத்துவர்கள் சௌமியா, பிரசன்னா, காவ்யா, ஆனந்தராஜ் ஆகியோர் மாணவ மாணவிகளிடம் எடுத்துக் கூறியும் அவர்களுடைய பற்களை பரிசோதனை செய்து சீரான பல் வரிசை இருக்கிறதா மற்றும் மாணவர்கள் பற்களை தூய்மையாக வைத்திருக்கிறார்களா என பரிசோதனை செய்ததுடன் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் மாணவர்களை பல் மருத்துவமனைக்கு பெற்றோர்களுடன் வந்து சரி செய்து கொள்ள அறிவுறுத்தி பல்லின் முக்கியத்துவம் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நகராட்சி நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டேவிட் லாசர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் விருத்தாசலம் ரோட்டரி சங்க தலைவர் அசோக் குமார், செயலாளர் பரமசிவம், பொருளாளர் பிரசன்னா மற்றும் வள்ளி நாயகம், ஜாகிர் ஹுசேன், டேவிட் ராஜா, தீபக் சந்த், சாமுவேல் கென்னடி, பிரவீன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.